வணக்கம் தமிழர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து ஒரு ரியாலிட்டி ஷோ காமெடினா மாறி அதுக்கப்புறம் மக்களோட அன்பை பெற்ற ஒருத்தர் தான் kpy bala அவர்கள். இவர் மக்கள் அன்பை பெறத்துக்கு தன்னோட காமெடியை மட்டும் பயன்படுத்தாமல் எல்லோருக்குமே உதவி செய்கிறதுலையுமே ரொம்பவும் கவனமாக இருந்தார். தனக்கு வர்ற வருமானத்தில் முக்கால்வாசி பணத்தை இவர் ஏழை எளிய மக்களுக்கு தான் கொடுத்துட்டு வராரு. இந்த நிலையில் அவர் இப்போது சமீபத்தில் காந்தி கண்ணாடின்ற ஒரு திரைப்படத்தில் ஹீரோவாக நடிச்சிட்ருக்காரு. அந்த திரைப்படத்தோட ட்ரெய்லருமே சமீபத்தில் வெளியாச்சு. இந்த திரைப்படத்தப்போ தான் பாலா அவர்கள் சொல்லும்போது, எனக்கு 50க்கும் மேற்பட்ட கதாநாயகிகள் அப்ரோச் பண்ணியிருக்காரு இயக்குனர். ஆனால் 50க்கும் மேற்பட்ட கதாநாயகிகளுமே என் கூட நடிக்கிறதுக்கு உடனே மறுத்துட்டாங்க. பாலா அவர்களோட gandhi kannadi திரைப்படத்தில் இப்போ நடிக்கிற நடிகை nimtha அவங்க மட்டும்தான் சொன்ன உடனே நடிச்சிருக்காங்க. அதனால் எனக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது அவங்க கூட நடிக்கிறதுன்னு சொல்லி பாலா அவர்கள் ரொம்பவும் எமோஷ்னலாக சொல்லியிருந்தார். பாலா அவர்கள் இந்த திரைப்படத்துக்காக ரொம்பவும் கஷ்டப்பட்டு கடின உழைப்பு போட்டிருக்காரு. அதில் நடிப்பில் மட்டும் இல்லாமல் தன்னோட உடல் எடையிலையுமே நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்காரு. படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 50 கிலோவாக இருந்த பாலா அவர்கள் இந்த படத்துக்காக 4 மாதத்துலேயே 75 கிலோ ஏறியிருக்காரு. 25 கிலோ உடல் எடை ஏற்றி ஃபிட்டாக ஹீரோ மெட்டீரியலாக இந்த திரைப்படத்துக்காக மாறியிருக்காரு பாலா அவர்கள். வர்ற செப்டம்பர் 5ஆம் தேதி இந்த திரைப்படம் வெளியாக இருக்குது. gandhi kannadi திரைப்படத்தை பார்க்குறதுக்கு நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாலா அவர்களை உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil universe channel subscribe பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.